ஞானகுரு அவர்கள் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரிடமிருந்து விண்ணினுடைய ஆற்றலை, பேரண்டத்தினுடைய ஆற்றலை எவ்வாறு பெற்றார், குருநாதர் எவ்வாறு உணர்த்தினார் என்பதை தெளிவாக இந்த உபதேசத்திலே கொடுக்கின்றார்கள். ஏனென்றால் ஞானகுரு அவர்கள் தெலுங்கு பேசக்கூடியவர்கள். ஆக குருநாதர் அடிக்கடி கோடி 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 என்று சொல்வார். ஆனால் தெலுங்கிலே கோடி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் கோழி உணவாக உட்கொள்ளுகின்றார்களே அந்த கோழி என்று வரும். ஆனால் அதே கோழி என்ற வார்த்தையை தெலுங்கிலே உச்சரித்தால் அவருடைய உள்பொருள் கோடி என்று வரும். ஆக இந்த பாஷைகளை வைத்துக் கொண்டுதான் குருநாதரும் சரி ஈஸ்வரப்பட்டரும் சரி பரிபாஷைகளாக உறவாடி நமக்கும் இந்த பேருண்மைகளை உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் கோடி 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 என்று குருநாதர் சொன்னாலும் அதையெல்லாம் எங்கேயோ தோன்றிய பேரண்டத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் தான் கோடி கோடியாக மாறுகின்றது. கோடிக்குள் மற்ற அணுக்களை சேர்த்து இன்று நாம் மனிதனாக வந்திருக்கிறோம் என்றாலும் அதிலே கோடியில் கோடி, கோடியில் கோடி, கோடியில் கோடி, எத்தனையோ கோடியில் கோடியாகத்தான் நம் உடலுக்குள்ளும் சரி மற்ற நிலைகளுக்குள்ளும் சரி அணுக்களாக நுண் அணுக்களாக கோடி கோடியாக இணைந்துதான் வந்திருக்கின்றோம். இப்பொழுது நாம் இந்த எண்ணத்திலே பேசுகிறோம் என்றால் இந்த பேச்சு வருவதற்கு காரணம் இந்த வான்வீதியில் படர்ந்து கொண்டிருக்கக்கூடிய உணர்வுகள் தான். அதுதான் பேச்சாகவும் நம்மை இயக்கி பேச வைக்கின்றது. இப்படி மனிதனுக்குள் இதையெல்லாம் பட்ட பின் தனக்குள் ஒவ்வொன்றும் எப்படியெல்லாம் மாறுகிறது என்பதனை எனக்கு உணர்த்துவதற்காக அடியை கொடுக்கின்றார் குருநாதர். அடித்த நிலையில் எனக்கு பிரமை பிடித்த மாதிரி ஆகிவிடுகின்றது என்றால் அந்த வேகத்தில் அடிக்கின்றார். ஆனால் அந்த பிரமை பிடித்த மாதிரி ஆன பின் அவரின்பால் நினைவை செலுத்தப்படும் பொழுது அதே வேகத்தில் விண்ணை நோக்கி ஏகச் சொல்லுகின்றார் ஈஸ்வரப்பட்டர். அவர் என்னை நேரடியாக அடித்தார். உங்களுக்குள் இப்பொழுது நான் இந்த உபதேச வாயிலாக சொல்லாக அடி கொடுக்கின்றேன். இந்த உபதேசங்களின் உணர்வின் தன்மை உங்களுக்குள் ஆழமாக பதிந்தால் சீதா ராமா அம்புகளாக பாய்கின்றது. இந்த சொல் உங்களுக்குள் உணர்ச்சிகளை தூண்டுகின்றது. கோடியில் கோடி என்ற அந்த விண்ணுலக ஆற்றலை குருநாதர் தனக்குள் எடுத்து அதன் வழிதான் அவர் பேரருள் பேரொளியாக மாறினார். அவர் கண்டுணர்ந்த உணர்வை எம்மை அடித்து உதைத்துத்தான் எனக்கு கொடுத்தார். அந்த அடிக்கும் பொழுது என்னுடைய உணர்வின் தன்மை அங்கே ஒன்றும்படி அவரோடு ஒன்றும்படி செய்து விண்ணுலக உணர்வின் ஆற்றலை அந்த அளவுகோலை அறியும்படி செய்தார். அவர் அடிக்கும் அடி மூலம் எப்படி அவருடைய சக்தி எனக்குள் உரைகின்றதோ இதை போன்றுதான் இந்த உணர்வின் தன்மை விண்ணின் ஆற்றலும் அதற்குள் ஏற்படும் மாற்றங்களும் அதுவே மண்ணுலகில் வரப்படும் பொழுது கோடி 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 என்று பல கோடி நிலைகளாக வருவதை காட்டுகின்றார். இங்கே நீ இந்த கோழியை அறுத்து சாப்பிடுகின்றாய், ஆனால் கோழியை சாப்பிட்டால் நீயும் கோழியாகத்தான் அடுத்து பிறப்பாய். ஆகவே அந்த கோழியை அந்த கோழியை மகரிஷி ஞானி உணர்வை அந்த கோழியினுடைய நிலைகளை நீ சாப்பிட்டால் அந்த கோடி கோடி நிலைகளை நீ வெல்ல முடியும் என்பார். ஏனென்றால் தமிழிலே கோழி என்று சொன்னால் தெலுங்கிலே கோழி, தமிழிலே கோழி என்று சொன்னால் தெலுங்கிலே கோடி கோழி. ஆக இதை வைத்த ஞானகுருவும் ஈஸ்வரப்பற்றும் சூட்சுமமாக இந்த இயற்கையின் உண்மை நிலைகளை பேசுகின்றார். ஆக நான் ஞானகுரு கோழி என்று நான் சொல்லும் பொழுது ஒரு நாள் சொல்லுகின்றார், நீ இந்த கோழியை அறுத்தாய் என்றால் அடுத்தாப்படி நீ கோழியாகத்தான் பிறப்பாய் என்று சொல்லிவிட்டு அந்த கோழி அந்த கோழிடா என்பார். அந்த கோழி என்றால் சப்தரிஷி மண்டலங்களில் உள்ள பல கோடி உணர்வுகள் கோடி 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 என்ற நிலைகள் தீமையை அகற்றிடும் உணர்வாக அரும்பெரும் சக்திகளாக உயிருடன் ஒன்றி ஒளியாக இருக்கும் அந்த கோழிடா, அதை நீ அறுத்து சாப்பிடுடா என்கின்றார். என்றால் குருநாதர் எமக்கு சும்மா சாதாரணமாக புரிய வைக்கவில்லை, அவ்வளவு தெளிவாக கொடுக்கின்றார். சாதாரண நிலைகள் உணவாக உட்கொள்ளும் நிலைகள் இருந்தாலும் அதை நீ உனக்குள் எப்படி உருவாக்கும் என்ற நிலைகளை நான் தெரிந்தோ தெரியாமலோ கோழி கோடி என்று அவரிடம் கேள்வியாக கேட்டாலும் அந்த கேள்விக்குள்ளேயே கேள்வியை கேட்டு அந்த கேள்விக்குண்டான பதிலையும் தெளிவாக கொடுக்கின்றார். அது எவ்வாறு இயக்குகின்றது? நீயா அல்லது நானா? நீ பேசுவது நீயா? நான் பேசுவது நானா? நான் என்பதற்கு எதுவாகின்றது என்பார் ஈஸ்வரப்பட்டர். எடுத்துக்கொண்ட உணவு உயிரின் இயக்கத்தை அது கொண்டு வரும்பொழுதுதான் நான், உயிரோடு ஒன்று இயக்கப்படும் பொழுதுதான் நான். ஏனென்றால் இங்கே மைக்கிலே பேசுகின்றோம், அது கரண்டிலே இயக்கப்படும் பொழுது அந்த சொல்லின் தன்மையாக அது இயக்குகின்றது. அது நம் உயிரின் ஓட்ட நிலைகளும் இதே போன்றுதான். உணர்வுகள் எதுவோ அதைத்தான் உயிர் இயக்கும் என்ற நிலைகளையும் மெய்ஞானிகள் கண்டு வந்த உணர்வின் தன்மையை அதையெல்லாம் எவ்வாறு என்ற நிலைகளையும் பூமிக்குள் மண்ணாவதற்கும் கல்லாவதற்கும் வைரங்களாக விளைவதற்கும் மூலம் எல்லாமே இந்த பல கோடி கோடி என்ற நிலைகளை அது அது விழுங்கியதுதான். இந்த உணர்வின் தன்மை விளைந்து அது தாவர இனங்களாக விளைந்து மனிதனுக்குள் எண்ணமாக வருவது என்றால் அதுவும் கோடிதான். கோடி என்று இல்லாதபடி வேறு எதுவும் இல்லை. இந்த கோழிக்கும் கோடிக்கும் வித்தியாசம் சொல்லின் தொடர்கள் எதுவாக இருப்பினும் அது பாஷையின் முறை கொண்டு அது வேறாக மாறினாலும் நான் கோடி என்கின்றேன், நீ கோழி என்கின்றாய் என்பார் குருநாதர். ஏனென்றால் விண்ணினுடைய ஆற்றல் என்னை நேரடியாக நுகரும்படி செய்வதற்கு இதையெல்லாம் உணர்த்துகின்றார். என் உடல் இங்கே இருக்கும், குரு என்னை அடித்து உதைத்ததும் அந்த உதைத்ததன் உணர்வுகள் அவரோடு ஒன்றும் ஒன்றிய உணர்வுகள், அந்த ஒன்றிய உணர்வுகளை அங்கே விண்வெளியில் பரப்பச் செய்வார். அந்த பரவிய உணர்வுகள் அங்கே சென்றடையும். அடைந்த உணர்வுகள் என்னை அடித்த உணர்வு கொண்டு இங்கே இழுக்கும். அப்படி இழுத்த உணர்வு கொண்டுதான் எனக்குள் விண்ணுலக ஆற்றலை அறிவித்தார். விண்ணுலகையே காட்டினார் ஈஸ்வரப்பட்டர். நீ யார், எப்படி வந்தாய், எந்த வழியிலெல்லாம் வந்தாய் என்று குருநாதர் கேட்டுவிட்டு எல்லாவற்றையும் கனவு காணுவது போல் எனக்கு காட்டுகின்றார். அணுவாக விண்ணிலே தோன்றி உயிர் அணுவாகத்தான் உன் உயிரே உண்டானது என்ற நிலைகளையும், விண்ணிலே இதுபோன்று பல உயிர்கள் உண்டாகுவதற்கும் இதிலேயும் பல கோடி கோடி கோடியில் கோடி என்ற நிலைகளை பார்த்தால், ஆனால் அந்த உயிரின் துடிப்பு ஒன்றாகத்தான் இருக்கும். எத்தனை கோடி உணர்வுகள் கலந்து உயிரின் துடிப்பிற்குள் இணைந்து அது இயக்கமாக உருவாகின்றது என்ற நிலைகளையும், ஒரு அணுவின் தன்மை மற்ற கோள்களின் நிலைகள் கலந்து வரப்படும் பொழுது இந்த உணர்வின் தன்மையும் கோடி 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 என்றுதான் சொல்லுகின்றார். அந்த காரத்தின் உணர்வின் தன்மை எவ்வாறானது, எத்தனை கோடி உணர்வுகள் சேர்த்து கசப்பாக மாற்றுகின்றது. இதைப் போல சுவையின் உணர்வும் மனத்தின் நிலைகள் எது எது இணைந்ததோ அது மனமாக எப்படி மாறுகின்றது, இதையெல்லாம் சேர்த்துத்தான் கோடி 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 என்பது என்று இப்படி எனக்குள் பதிவாக்கும் அந்த உயர்ந்த உணர்வுகளை கோடி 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 என்ற நிலைகளையே அந்த பதத்தையே திரும்ப திரும்ப சொல்லி விண்ணினுடைய ஆற்றலையும் மகர்ஷிகள் பெற்ற ஆற்றலையும் பரிணாம வளர்ச்சி நாம் விண்ணிலிருந்து உயிர் அணுவாக தோன்றி வளர்ச்சி அடைந்து வந்த நிலையும், இந்த வளர்ச்சியடைந்து வந்த நிலையில் மீண்டும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டியவருடைய நிலையையும் இந்த கோடி கோடி என்ற பரிபாஷைகள் மூலமாக இந்த ஒளி மூலமாக அடித்து உதைத்து அவர்வால் என் நினைவுகளை திருப்பச் செய்து அவரோடு ஒன்றச் செய்து அவர் வழியிலே விண்ணினுடைய ஆற்றலை பெரும்படி செய்தார் குருநாதர். அது எனக்கு எப்படி அதை பெரும்படி செய்தாரோ அதே வழியில்தான் உங்களுக்குள்ளும் பதிவு செய்கின்றேன். என்னை அடித்து உதைத்து அங்கே அழைத்துச் சென்றார். ஆனால் அவருடைய உணர்வை இங்கே சொல்லாக உங்களுக்குள் அடித்து உங்களை அங்கே இணைக்கின்றேன் என்று குரு இதிலே வழிகாட்டுகின்றார்கள்.